காலநிலை மாற்றம் காரணமாக உலகம் முழுவதும் இயற்கை பேரிடர்கள் நடந்து வருகின்றன. தூத்துக்குடியில் வரலாறு காணாத மழை, வயநாடு நிலச்சரிவு, டில்லியில் வெளுத்து வாங்கும் பேய் மழை என பட்டியல் நீள்கிறது. இமாச்சல பிரதேசத்தில் இன்று காலை சிம்லா, மண்டி போன்ற இடங்களில் திடீர் மேகவெடிப்பு காரணமாக கனமழை பெய்து வருகிறது. குலு மாவட்டத்தில் உள்ள மணிகரண் பள்ளத்தாக்கு பகுதியில் ஒரு கட்டடம் அடியோடு சாய்ந்தது. இந்த கனமழைக்கு இதுவரை 2 பேர் பலியாகியுள்ளனர். வெள்ளத்தில் சிக்கிய 36 பேரை காணவில்லை. கடந்த ஜூன் 27 Himachal பிரதேசத்தில் பருவமழை காலம் தொடங்கியதிலிருந்து இதுவரை 65 பேர் இறந்துள்ளனர்.